ஹே ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னையோட வீடியோ வந்து என்னோடய ஷஷ்டிலேருந்து நான் வந்து வேல்மாறல் படிக்க ஆரம்பித்தேன். அதை பற்றியான வீடியோ தான் இது. குக்கிங் அந்த மாதிரி பெருசாக எதுவும் இல்லைங்க. நான் வந்து வேல்மாறல் வந்து ஷஷ்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து டியூஸ்டே, ஃப்ரைடே இல்லைன்னா முருகருக்கு உகந்த நாள் எதுவோ அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணலாம். பட் நான் ஷஷ்டி வளர்பிறை ஷஷ்டியில் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கு நம்ம எப்போவுமே எந்த ஒரு பூஜை இருந்தாலும் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பிள்ளையார் பூஜை தான் பண்ணணும். அதுக்காக நான் எல்லாமே அபிஷேகம் பண்ணிக்கிறேன். என்கிட்ட இந்த வேலெல்லாம் இருக்குது. ஸோ நான் எல்லாத்துக்கும் நான் அபிஷேகம் பண்ணிக்கிறேன். நாம் சிலை வழிபாடு பண்ணோன்னா கண்டிப்பாக அந்த கடவுளோட நாளில் நம்ம வந்து அபிஷேகம் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து நான் பிள்ளையார் பூஜைலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் இல்லையா, ஒரு புது பூஜை நான் வந்து 48 days அந்த மாதிரி இருக்கலான் இருக்கேன்னு சொன்னேன் இல்லையா. அப்போ வந்து நம்ம எது ஸ்டார்ட் பண்ணாலும் பிள்ளையார்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அவருக்கு நான் அபிஷேகம் பண்ணிவிட்டு அவர் கூடயே நான் வேல், முருகர், அப்புறம் சாலகிராமம் கல் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நான் அபிஷேகம் பண்ணுறேன். நம்ம வந்து லைக் பால், பச்சை பால், காய்ச்சாத பால் இருக்கணும். அது இல்லைன்னா பன்னீர், இல்லைன்னா வந்து சந்தனம், திருநூறு, குங்குமம், மஞ்சள், பஞ்சாமிர்தம், தேன் இதெல்லாம் போட்டு நம்ம வந்து அபிஷேகம் பண்ணலாம். நான் எப்போவுமே இதே மெத்தட் தாங்க ஃபாலோ பண்ணுவேன். எனக்கு இது வந்து கொஞ்சம் செட் ஆகிடுச்சு. நான் எல்லாத்தையும் ஒன்றா வச்சு நான் பண்ணுவேன். நான் வந்து எப்படின்னா டெய்லி இப்போ மண்டேனா வந்து என்னோடய சிவனுக்கு பண்ணுவேன், டியூஸ்டேனா வந்து முருகர் அண்ட் வேலுக்கு பண்ணுவேன், வெனஸ்டே பிள்ளையாருக்கு, அந்த மாதிரி ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்று பண்ணுவேன். பட் வந்து இப்போ ஷஷ்டிங்கிறதுனால 5 வகையான அபிஷேகம் பண்ணுறேன். ரெகுலராக வீக்லி பேஸ் நான் பண்ணுறேன்னா பால் அண்ட் பால் மட்டும்தான் போட்டு பண்ணுவேன். நான் வந்து ஏர்லி மார்னிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க. ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி வேல்மாறல் படிக்கணும். அதுதான் நான் வந்து பால், அப்புறம் குங்குமம், மஞ்சள், சந்தனம், திருநீர் இந்த 5 வச்சு நான் அபிஷேகம் பண்ணேன். நம்ம வந்து எந்த பூஜை பண்ணாலுமே வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுங்க. அது இந்த 48 days இருக்கும் இல்லையா, இந்த 48 days வந்து ஜென்ரலாக சொல்லுவாங்க ஒரு ஹேபிட் வந்து நம்ம ஒரு ரொட்டீனை க்ரியேட் பண்ணோன்ட்டு. ஸோ இந்த மாதிரி டைமை வந்து நம்ம ஒரு எதனா ஒரு பழக்கத்தை விடணும், இல்லைனா ஒரு பழக்கத்தை வந்து ரெகுலராக பண்ணணும் அப்படின்னு நினச்சா இந்த மாதிரி டைமை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது நான் ஏர்லி மார்னிங் பண்ணேன்னா எந்த சவுண்டும் இல்லைங்க, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் பண்ணும் போது எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. ஸோ எனக்கு ஆல்மோஸ்ட் வந்து ஹாஃப் அன் ஹவரில் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அண்ட் வந்து நான் வேல்மாறல் படிக்கிறதுக்கு எனக்கு ஒரு 25 மினிட்ஸ் ஆச்சு. ஸோ மொத்தமாகவே 1 hour வச்சுக்கோங்களேன். மற்ற சின்ன சின்ன வேலைலாம் இருக்கும் இல்லையா, அந்த ட்ரெஸ் பண்ணுறது அந்த மாதிரி வேலைலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் சேர்த்து எனக்கு ஆல்மோஸ்ட் வந்து 1 hour கிட்ட வந்துடுச்சு. ஸோ மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அதோட ப்ளேஸில் வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம எப்படி பிள்ளையார் பூஜை ஃபஸ்ட் பண்ணுமோ, செகண்ட் வந்து நம்மளோட குலதெய்வத்தை அழைக்கணும். அதுக்கு வந்து எனக்கு வந்து சிலை வழிபாடு கிடையாது குலதெய்வத்துக்கு. அதனால் நான் சொம்பில் தண்ணி ஃபில் பண்ணி இந்த ஆண் குலதெய்வம்னால நான் வந்து திருநூறு போட்டிருக்கேன். தண்ணியில் கூட நான் வந்து திருநூறு போட்டு பச்சை கற்பூரம் போட்டுருவேன்.
இந்த சொம்பில் இருக்கிற தண்ணி தாங்க என்னோடய குலதெய்வமாக நான் நினச்சி நான் வந்து டெய்லி விளக்கேற்றுவேன். இவருக்குன்ட்டு நான் வந்து தனி விளக்கு, அகல் விளக்கு வச்சுருக்கேன். நான் கடைசியாக போட்டது பச்சை கற்பூரம் அண்ட் ஏலக்காய் கூட போடலாம். நான் வந்து சண்டே சண்டே அந்த தண்ணியை மாற்றிடுவேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம விளக்கு ஏற்றும் போது எப்போவுமே வந்து இந்த துணை விளக்கில் தான் ஏற்றணும். நான் சஷ்டி கும்பிடும் போது 6 விளக்கு ஏற்றுவேன். இந்த நான் வந்து அகல் விளக்கு தான் வச்சுருந்தேன். பட் வந்து பிராஸ்லேயே மாற்றலான்னு மாற்றிக்கிட்டேன். அகல் விளக்கு கூட யூஸ் பண்ணலாம். எல்லாம் ஏற்றி முடிச்ச அப்புறம் நான் வந்து என்ன பண்ணுறேன்னா தீபம் தூபம் எல்லாத்தையும் ஏற்றி வச்சிடுறேன். இது வந்து ஒரு குட்டி வெள்ளி வேலுங்க. நான் வந்து சும்மா அந்த வேல்மாறல் படிக்கும் போது கையில் வச்சுட்டு படிப்பேன். ஸோ எங்கே போனாலும் இந்த வேலு வந்து என் பேக்கில் எடுத்துகிட்டு போட்டு போயிடுவேன். ஸோ that வந்து அது ஒரு சேஃப் கார்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. நம்ம எதுனா ஒரு பிஸ்னஸ் அந்த மாதிரி பண்ணுறோன்னா இந்த சஸ்திர பந்தம் படிக்கலாம். இது வந்து ஒரு 21 டைம்ஸ் அந்த 4 இது படிக்கணும். நெக்ஸ்ட் வந்து வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அவங்க வந்து 2 கொடுத்துருப்பாங்க. இழுக்கு துணைன்னு ஆரம்பிக்குது இல்லையா, அது நெக்ஸ்ட் வந்து அலங்காரம், அதுவும் படித்து முடிக்கணும் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் வந்து ஏன் வேலும் மயிலும் சேவலும் துணை 6 முறை படிச்சுட்டு திருத்தணியில் உதித்தருளும் வந்து என்னோடய புக்கில் 20 டைம்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால இந்த திருத்தணியில் உதித்தருளும் வந்து நான் 20 டைம்ஸ் படிப்பேன். சில புக்கில் வந்து 12 டைம்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அவங்க அவங்க புக்கில் எவ்வளோ கொடுத்துருக்காங்களோ படிக்கலாம். எனக்கு வந்து 20 டைம்ஸ். ஸோ நான் வந்து 20 முறை இதை ஃபுல்லாக படிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து ஒரு 64 ஃப்ரேசஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஃப்ரேசஸ்க்கும் திருத்தணியில் அகெயின் வரும். அதை முடிச்சுட்டு நம்ம கடைசியாக வந்து வேல்மாறல் முற்றும் அது வரைக்கும் படித்து முடிக்கணும். இதெல்லாம் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சாங்ஸோட எக்ஸ்ப்ளனேஷன், இந்த ஃப்ரேசஸோட எக்ஸ்ப்ளனேஷன்ஸ்லாம் நம்ம வந்து மீனிங் புரிஞ்சு படித்தா இன்னும் சிறப்பு. எனி ஒன் டைம் கதை படிக்கிற மாதிரி படிச்சிட்டோன்னா போதும். நான் முருகன் ரிலேட்டட் எதுவாக இருந்தாலும் படிப்பேங்க. என்னோடய சின்ன வயசுலேருந்து வந்து சம்திங் ரிலேட்டட் டு முருகன் எனக்கு எதுனா ஒன்று நடந்துகிட்டே இருக்கும். அதனால நான் படிப்பேன். என்னோடய குழந்த பிறந்த வரைக்குமே அவரோட செயல் தான். அதனால் அது ஒரு நன்றி கடன். நெக்ஸ்ட் வந்து நான் வந்து இதுக்கு நடுவில் வந்து நான் என்ன பண்ணேன்னா தேனும் தினைமாவும் பண்ணேன். அதுக்கு வந்து நெய்யில் வந்து திணையை நல்லா வறுத்துக்கிட்டேன். இதை ஜஸ்ட் நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே வறுத்தா போதும். நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இதில் வந்து ஹனி எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து உருண்டை பிடிக்கணும். முருகருக்கு வந்து தேனும் தினைமாவும் ரொம்ப பிடிக்கும். அதனால நான் அடிக்கடி செய்வேங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், எனக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனாலே நான் இதை வந்து அடிக்கடி செய்வேன். இது ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி பிரசாதம் நம்ம செய்கிறது. எனக்கு என் முருகர் மேலே ரொம்ப கிராட்டிடியூட் இருக்குங்க. என்னோடய சின்ன வயசுலேருந்தே வந்து சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்குமே வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் எனக்கு அவர் ரிலேட் ஆவார். முக்கியமாக என்னோடய குழந்தை நான் எதிர்பார்க்காத அளவுக்கு கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட்லாம் நடந்திருக்கு. ஸோ அவருக்காகவே எப்போவுமே நான் அந்த கிராட்டிடியூட் கொடுத்துட்டே இருப்பேங்க. அவருக்காக தான் நான் அரளிப்பூலாம் வளர்த்துட்ருக்கேன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. அண்ட் thanks for வாட்சிங்.